மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் சோதனைகள். முதல்ல என்ஐஏ ரைடு விட்டாங்க, பிறகு நிர்வாகிகள் எல்லாம் என்ஐஏ அலுவலகத்தில் சரண்டர் பண்ணாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பிரச்சனையில் Naam tamilar katchi ரொம்ப சிக்கி தவிக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளை நம்ம பார்க்கும் பட்சத்தில் Naam tamilar katchi இன்றளவும் தனித்து நின்றே ஒரு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு சில ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 2016 1.1% வாக்குகள் வாங்கின Naam tamilar katchi 2021 கிட்டத்தட்ட 7% வாக்குகள் வாங்குகிற அளவிற்கு தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு நேர்ந்த அந்த பிரச்சனை என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். என்ன நடந்தது Naam tamilar katchiக்கு, வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாகவே என்ஐஏவோடு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். தொடர்ந்து இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை பேச்சுவார்த்தை கூப்பிடவும், அவங்கள்ட்ட விசாரிக்கணும் வாங்கன்னு சொல்லி காலையிலிருந்து மாலை வரையும் ஏறக்குறைய 16 மணி நேரம் குறையாமல் விசாரிக்கவும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா Sattai duraimurugan அவர்களுடைய வீடியோக்களை சமர்ப்பிங்கன்னு சொல்லி பல கட்ட பிரச்சனைகளுக்கு பிறகு கடந்து வந்த அப்பாடான்னு ஒரு பெருமிச்சு விட்றாங்க. மீண்டும் வந்து ஒரு சின்னத்தில் வந்த பிரச்சனை. அதாவது சின்னம் அப்படின்னாலே இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் விவசாய சின்னம், திமுகவினுடைய சின்னம் உதயசூரியன், அதிமுகவினுடைய சின்னம் இரட்டை இலை. இப்போ மக்கள் நீதி மையத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்னமும் கூட டார்ச் லைட். இன்னும் விஜய்க்கு சின்னம் அறிவிக்கலை, இப்போ தான் கட்சி பெயரை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னும் அங்கீகாரம் பெறலை. அங்கீகாரம் பெற்றதுக்கு பிறகு தான் நான் தேர்தல் ஆணையத்திலேருந்தே அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு கை சின்னம், இப்படி பாரதிய ஜனதாவுக்கு தாமரை, இப்படி நிறைய விசிகாவுக்கு அந்த நட்சத்திரம், பானை, இப்படி நிறைய சின்னங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கட்சி ரீதியாக. தேர்தல் ஆணையத்தின்படி, அதாவது விதிகளின்படி பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு கட்சி அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு சின்னத்துக்காக அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா தேர்தலை சந்திச்சிருக்கணும், 3 ஆண்டுகள் IT file பண்ணியிருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்துச்சு, யார் யார் உங்களுக்கு நிதி கொடுக்குறா, எங்கேருந்து வருமானம் வருது, நீங்கள் எப்படி கட்சியை ரன் பண்ணுறீங்க அப்படின்றத ஒரு இது கொடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2 தேர்தலில் களம் கண்டிருக்கணும். ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருக்கும், இன்னொன்று நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கும். இப்படி ஏனைய இதில் வந்து அவங்க ஒரு வேளை களம் கண்டு வெற்றி பெற்று வாக்கு சதவீதத்தை கூட வச்சு எனக்கு இத்தனை தொகுதிகளில் இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, இத்தனை நான் மக்களவை தொகுதிகளில் இத்தனை எம்பி இருக்கிறாங்கன்னு நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்கள் கேட்கக்கூடிய சின்னத்தை அவர்களுக்கே கொடுத்து விடும் இந்த தேர்தல் ஆணையம். அதுதான் ஆஸ் யூஷுவல் ரூல்ஸும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆஸ் யூஷுவல் ரூல்ஸும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கட்சி மக்கள் மத்தியில் அங்கீகாரம் பெற்று விட்டதா அப்படின்றத எதிர்பார்ப்பதற்கு, அவருடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காக தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி இப்படி 2 தேர்தல் நிற்கணும், 3 ஆண்டுகள் வந்து IT file பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆக இப்படி பார்த்தீங்க அப்படின்னா Naam tamilar katchi வந்து ஏறக்குறைய 2019 நின்றுருக்கிறாங்க, 2021 நின்றுருக்கிறாங்க. ஆக 2 தேர்தலை களம் கண்டுட்டாங்க. 3 முறையும் வந்து ஐடி ஃபைலும் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 2 முறை தேர்தலில் நிப்பாட்டி வாக்கு சதவீதத்தை வெற்றி பெற்றிருக்காங்க தவிர, அதாவது வாக்கு சதவீதம் அதிகம் வாங்குவதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க தவிர, தேர்தலை நிப்பாட்டி வேட்பாளர்களை வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளேயோ நாடாளுமன்றத்துக்குள்ளேயோ இன்னும் அனுப்பலை. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பெரும் பெரும் கட்சிகள் சின்னத்தை பார்த்து வாக்களிக்கக்கூடிய மக்கள். ஏன் அப்படி சொல்ல வர அப்படின்னா, இதில் Naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களே அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு அளிப்பது முதல்ல நிறுத்துங்க. இப்போது இரட்டை இலை அப்படின்னா எம்ஜிஆர் அவருடைய சின்னம் தான். ஏன்னா இரட்டை இலையெல்லாம் அவர் உருவாக்கியது, அதனால் அதுக்கு தான் வாக்கு போடணும் அப்படின்னு சொல்லி இன்னும் பழைய ஆட்கள் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. மேபி நமக்கு முன்னாடி இருந்தவர்கள், நமக்கு முந்தையவர்கள், இப்படி இருக்கவங்கெல்லாம் அந்த ஏனைய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உதயசூரியன். உதயசூரியனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் அவர்களுடைய முகம், இவர்களுக்காக ஓட்டு செலுத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இப்போ கை சின்னம் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, இப்படி வரிசலாக வரக்கூடிய நேரு, இப்படி வரக்கூடிய காமராசர், இப்படி வரக்கூடியவர்கள் அதுக்கு ஓட்டு செலுத்துகிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய், இப்படி ஏனைய தலைவர்கள் இருக்கிறாங்க. முன்னுடைய தலைவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்காக சின்னத்தை ஒதுக்கி அவங்க இந்த சின்னத்துக்கு ஓட்டி போடணும், இந்த சின்னம் வந்து கலைஞரோட சின்னம், இந்த சின்னம் எம்ஜிஆரோட சின்னம், இதுக்கு நம்ம இது போடணும்னு சொல்லி பெரிய அளவில் இங்கே ஒரு பிராண்டாக பதிச்சிருக்கிறாங்க தமிழகத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம். இந்த விவசாய சின்னத்தை பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிறார்.
இந்த
ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி போன்ற பணபலமோ அதிகார பலமோ இருக்கலை. அப்படிங்கிற பட்சத்தில் மக்கள் மத்தியில் ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்த்து விட முடியாது. ஆனால் இருப்பினும் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்தக்கூடிய Naam tamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு ஒரு பலத்த அடியாக தான் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் பாஜகவிலிருந்து பிரிந்து வந்த நபர்னு சொல்கிறாங்க.
தற்போது
அவருடைய கட்சி பெயர் பார்த்தீங்கன்னா பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி. இந்த கட்சிக்கு விவசாய சின்னம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க இப்போதான் தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட போகிறாங்க.
2020
ஆனால் அவங்க கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றதுனால தேர்தல் ஆணையமும் அந்த சின்னத்தை வழங்கிருச்சு. 2 தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், இடைத்தேர்தல், இப்படி நிறைய இதில் போட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து கர்நாடகா மாநிலத்தில் எனக்கு விவசாய சின்னம் தான் வேணும், நான் 11 மாநிலங்களில் போட்டி போட போகிறேன், தமிழ்நாடு உட்பட, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, இப்படி நிறைய மாநிலங்களில் நான் போட்டியிட போகிறேன், எனக்கு விவசாய சின்னம் தான் வேணும்னு சொல்லிட்டு பாரதிய பிரஜா ஐக்கிய தள கட்சி, இந்த கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறையை பற்றி பார்த்தீங்கன்னா, மாநில கட்சி ஒன்று தேர்தல் அங்கீகாரம் பெற வேண்டுமானால் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பதிவாகி 6% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் அந்த தேர்தலில் 2 இடங்களை வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அது சீமானனுக்கு ஒரு பிராக் டிராப்பு. அல்லது மாநிலத்தில் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவாகி வாக்குகளில் 6% வாக்குகள் வெற்றி பெற்றுள்ள அத்துடன் தேர்தலில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இப்போது முடிஞ்சு போச்சா?
சட்டமன்ற தேர்தலில் 2 இடங்கள், நாடாளுமன்ற தேர்தலில் 1 இடங்கள். இப்போது என்ன செய்ய போகிறார் seeman அவர்கள், இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்றதான் பெரிய அளவில் சர்ச்சையாகவே இருந்துகிட்டு இருக்கு. பெரிய ஏன்னா நிறைய தேர்தலில் போட்டிட்டு போட்டிட்டு படுதோல்வி அடைந்தும் கூட இன்னும் தனியாக தான் நிற்பேன், தனித்து தான் நிற்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
தமிழகத்தை பொறுத்தவரை
234 சட்டப்பேரவை தொகுதி இருக்குது. இதில் 3% என்றால் 8 தொகுதிகள், அதாவது இப்போ 3% ஓட்டு அப்படின்னா 8 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் மாநிலத்தில் உள்ள எம்பி தொகுதிகளில் ஒவ்வொரு 25 தொகுதிகளும் ஒரு இடத்தில் வெல்ல வேண்டும். அதாவது தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா 3%னா 8 தொகுதிகளில் வெற்றி பெறணும். இப்போது நாடாளுமன்றத்தில் 39 தொகுதிகள் இருக்குன்னா 2 தொகுதிகளில் Naam tamilar katchi வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் இதில் எதுலேயுமே வெற்றி பெறலைங்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு இழுக்கு வந்துச்சோ இல்லை பாரதிய ஜனதா கட்சி அதற்கு அழுத்தம் கொடுத்தான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சிக்கலை Naam tamilar katchi அடுத்தடுத்த இதில் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஃபைட் பண்ணி ஜெயிக்க போகிறார் seeman அவர்கள்? ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு, பரப்புரையை ஆரம்பிச்சிட்டாரு, வேட்பாளர்கள் நிறுத்திட்டார், இப்படி பல இது இருந்தாலும் எப்படி இது சாத்தியமாகும்? கர்நாடகாவினுடைய அந்த பாரதிய பிரதா ஐக்கிய ஜனதா கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்படுமா, கரும்பு விவசாய சின்னம்? இல்லை தமிழகத்தில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள Naam tamilar katchiக்கு தமிழை மும்முரமாக களம் கண்டு மக்கள் மத்தியில் நிறைய கோரிக்கைகளையும் கொள்கைகளையும் முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய Naam tamilar katchiக்கு ஒரு பின்னடைவா இல்லை பலமா அப்படின்ற நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். உங்களுக்கு என்னங்க தோணுது? என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு மேடைக்கு மேடை பேசி தொண்டை வலிக்க வலிக்க பேசுகிற அந்த மனுஷனுக்கு இது போன்ற கரும்பு சின்னம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறதா, இல்லை யாரோ ஒருத்தர் எவரோ ஒருத்தர் புது சின்னம் ஆரம்பிக்கிறார் அவருக்குன்றத உடனடியாக அந்த தேர்தல் ஆணையம் வந்து இந்த சின்னத்தை கேட்ட உடனே தூக்கி கொடுத்ததை எப்படி பார்க்கறதுன்னு புரிஞ்சிக்க முடியல. இப்போ தான் வரவே போகிறாரு, இன்னும் 11 மாநிலங்கள் நிற்க போகிறேன், எனக்கு தான் வேணும்னு சொல்லி உடனே தேர்தல் ஆணையம் உடனே கொடுக்குது. அப்படிங்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தமாக இருக்குமா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்துன்னு தான் பார்க்கணும். 2024 என்ன நடக்க போகிறது, Naam tamilar katchiயினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன செய்ய போகிறார் அப்படின்ற கேள்வியோடு இப்படி நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளுங்க. படித்து நானும் தெரிஞ்சு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.